சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். ஆமென். தாவீது சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை. இந்த வார்த்தைக்குள்ள எவ்வளோ ஒரு காரியங்கள் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்களேன், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன். இது ஒரு சாதாரண விஷயம் தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா தாவீது வாழ்க்கையில இது ஒரு சாதாரண விஷயமாவே இல்லை. ஏன்னா இந்த சங்கீதத்தை அவர் எப்ப எழுதினார் தெரியுமா? பாருங்களேன், தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம். அப்ப பாருங்க, தாவீது வாழ்க்கையில பெற பெத்த பிள்ளையே எதிர்த்து நிக்குது. எல்லாரும் எதிர்க்கும் போது தாவீது தாங்கி கொண்டார். ஆனா பெற்ற பிள்ளை தன்னை கொல்லுவதற்கு தேடும்போது எந்த தகப்பனால் அதை தாங்கி கொள்ள முடியும்? யோசிச்சு பாருங்களேன். தாவீதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில அஹ் எப்ப பார்த்தாலும் எதிரிகள், எதிரிகள், எதிரிகள் தான். அவங்களோட சண்டை போடுறதும் யுத்தம் பண்றதும், அதுக்கு மேல பார்த்தா அவர் நேசிக்கிறவங்களே ஆஹ் அவருக்கு வந்து எதிரிகளாக மாறி இருப்பார்கள். இப்படி ஒரு அனுபவத்துல நீங்க கடந்து போறீங்களா? நிச்சயமா ஆண்டவர் உங்களோடு கூடவே இருக்கிறார். தாவீதோடு கூட இருந்த கர்த்தர் உங்களோடும் கூடவே இருக்கிறார். எல்லாருடைய கைக்கும் உங்களை நீங்களாக்கி என்ன செய்வார் தெரியுமா? விடுவிப்பார். உங்களை பற்றி அவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக, அறிந்து கொள்ளும்படியாகவும், உணர்ந்து கொள்ளும்படியாகவும், உங்களோடு தேவன் இருக்கிறதை அவர்கள் தெரிந்து கொள்ளும்படியாகவும் செய்வார். ஆமென். இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தாவீதுக்கு ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திரிக்கும் போது அடுத்த நாளை பார்க்கறதே ஒரு பெரிய அதிசயமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அவரை கொல்றதுக்கு தேடிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அப்ப தாவீது எழுதுகிறார், அந்த சமயத்துல ஆண்டவர் தியானித்து எழுதுகிறார் பாருங்களேன். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். ஆமென். அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் படு படுக்கைக்கு போறோம் இல்லையா நைட்டு. அப்ப படுத்து நம்ம நித்திரை செய்வது கர்த்தருடைய கையிலிருந்து வர பெரிய அனுகிரகம். அடுத்ததாக ஒவ்வொரு நாள் காலையில நம்ம விழித்து கொள்கிறோம் இல்லையா, அது கர்த்தருடைய பெரிய அனுகிரகம். அப்ப ஒரு நாளை நம்ம வந்துட்டு அஹ் கிருபையாய் ஆண்டவருடைய சமூகத்துல அவர் கிருபையினால முடிப்பதும், ஒரு நாளை துவங்குவதும் அவருடைய கரத்துல தான் இருக்கிறது. அவ பாருங்க, அதை தாவீது உணர்ந்துட்டாரு, ரொம்ப உணர்ந்துட்டாரு. இன்னைக்கு நம்மளை கர்த்தர் உணர்த்துறாரு. எத்தனையோ ஆபத்துகள் இந்த உலகத்துல, எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ அஹ், அசம்பாவிதங்கள், ஆபத்துகள் நிறைந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளையும் நம்ம நல்லபடியா முடிக்கிறதும், ஒவ்வொரு நாளையும் புதிய நாளை நம்மை காண்கிறதும் கர்த்தருடைய கரத்திலிருந்து வருகிற ஒரு பெரிய அனுகிரகம். அதுதான் பாருங்களேன், நான் படுத்து நித்திரை செய்தேன். அப்போ ஒவ்வொரு நாளும் இரவு நம்மளுக்கு நித்திரையை அளிக்கிறவர் யார்? கர்த்தர். அடுத்து பாருங்களேன், நான் விழித்து கொண்டேன். காலையில என்னை விழித்து கொள்ள வைக்கிறது ஆண்டவர். ஒரு நாளை முடிக்க வைப்பதும் ஆண்டவருடைய கிருபை. ஒரு நாளை நல்லபடியா துவங்க வைக்கிறதும் ஆண்டவருடைய கிருபை. துவக்கமும் முடிவுமாய் நம்முடைய தேவன் நம்ம கூடவே இருந்து என்ன செய்கிறாரா? கர்த்தர் என்னை தாங்குகிறார் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் என்னை தாங்குகிறார். இதுல அடுத்த ஒரு காரியம் நம்ம பார்க்க முடியும்னா பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு பயம் நிறைந்த சூழ்நிலையில எப்படி தூங்க முடியும்? யோசிச்சு பாருங்களேன். அடுத்து பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட பயம் நிறைந்த சூழ்நிலையில கூட தாவீதுக்கு கர்த்தர் நித்திரையை கொடுத்திருக்கிறார், தூக்கத்தை கொடுத்திருக்கிறார், நல்லா தூங்க வச்சிருக்கிறாரு. பயத்தை நீக்கி என்ன செஞ்சிருக்கிறாரு? தூங்க வச்சிருக்கிறாரு. அதுதான் தாவீதுக்கு ரொம்ப பெருசா தெரிஞ்சிருக்கு. ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட எனக்கு தூக்கத்தை கொடுக்குறீங்க. ஸோ தூக்கம் நம்மளுக்கு கொடுக்கப்படுகிறதே கர்த்தருடைய பெரிய கிருபை. எத்தனையோ பேர் தூங்க முடியாம டேப்லெட்ஸ் எடுத்தும் தூக்கம் வராம அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தோடு இருக்கும்போது கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நாள் நல்ல நித்திரையை கொடுக்கிறார் பார்த்தீங்களா? எத்தனையோ பிரச்சனைகள் நமக்கு உண்டு, போராட்டங்கள் உண்டு. ஆஹ் அதன் மத்தியிலேயும் கர்த்தர் நமக்கு தூக்கத்தை கொடுக்கிறார் பார்த்தீங்களா நல்லபடியா. அது கர்த்தருடைய பெரிய அனுகிரகம். ஆமென். ஒருவேளை நீங்க தூங்குவதற்காக போராடி கொண்டிருந்தாலும் இந்த செய்தியை கேட்கும் பொழுதே கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி ஒவ்வொரு நாள் இரவும் இந்த வார்த்தையின்படி உங்களுக்கு நல்ல தூக்கத்தையும் கொடுப்பார். நல்ல ஒவ்வொரு நாள் புதிய நாளையும் கர்த்தருடைய கிருபையோடு ஆரம்பிக்க தேவன் கிருபை செய்வார். ஆமென். இன்றைக்கு நாம் இதை நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அவரை மனதார துதிப்போம். அவருக்கு மனதார நன்றி என்று சொல்லுவோம். நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை தூங்க வைக்கிறீங்களேப்பா, படுத்து நித்திரை செய்ய வைக்கிறீர். ஒவ்வொரு நாளும் நல்லபடியா எங்களை ஒரு நாளை முடிக்க செய்து இன்னொரு புதிய நாளை விழித்து கொள்ள வைத்து காண செய்கிற தேவாதி தேவனுக்கு நாங்கள் அந்த நேரத்துல நன்றி செலுத்துகிறோம், மகிமையை செலுத்துகிறோம் அப்பா. தொடர்ந்து ஆண்டவரை இப்படியாய் தூங்க முடியாமல் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல நித்திரையை ஒவ்வொரு நாளும் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு உங்களுடைய தேவ பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆஹ் எல்லா துதிகன மகிமை உமக்கு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.